ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் பாருங்க. பாருங்க, புட்டு. புட்டுக்க கூட பயறு பாருங்க, சிறு பயிறு, அப்பளம், அப்புறம் நேந்திரம்பழம், பனானா, அப்புறம் டீ, காஃபி பாருங்க. காஃபி சுட சுட. அப்படியே புட்டை எடுத்து வச்சு ஒரு அப்பளமும் வச்சு அப்படியே கொஞ்சம் பயரும் வச்சு சேர்த்து விரவி சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எல்லாத்தையும் சேர்த்து விரவணும். இப்படி சாப்பிட்றது பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.